அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பொதுவாகவே துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க.
இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து நலமாக இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. நாங்கள் எப்படிம்மா நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலை இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக காணல் நீராய் மறைய போகுது. துன்பமெல்லாம் காணாம போக போகுது. இன்பமெல்லாம் பல மடங்கு உங்களுக்கு வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறாங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க.
ராசி மண்டலத்துல நம்முடைய மீனம் ராசி 12வது ராசியா இருக்குதுங்க. மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க மீனம் ராசியை சேர்ந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம் இவங்க எல்லாரும் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க.
மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பாகவே இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய பேச்சுக்கு திறமை இருக்குதுங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இந்த உலகம் மாறிக்கொண்டே இருக்குதுங்க. உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் இன்று நீங்கள் விதைக்கும் விதைகளில் தான் இருக்குதுங்க. வெறும் கிரகங்களின் பலன்கள் மட்டுமில்லாம பரிகாரங்கள் மட்டும் நம்பாம இந்த பிரபஞ்சத்தையும் நம்புங்க. பிரபஞ்சத்தின் மூலமா உங்க வாழ்க்கையில நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. இதை விளையாட்டா நீங்க நினைக்க வேண்டாங்க. இதை ரியலா செய்பவர்கள் நல்ல மாற்றத்தை பார்க்கலாங்க. முகம் தெளிவு பெறுங்க. தேவையற்றதின் சக்தியை தெரிந்து கொள்ளுங்க. காரணம் இல்லாம எதுவும் நடக்காதுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் கண்ணில் பட்டா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் நிச்சயமா இருக்குங்க.
மீனம் ராசிக்காரர்களே, நீங்கள் எதையும் பொருள்படுத்தாமல் இருக்கிறது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்க. குடும்ப வாழ்க்கையில் மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கணுங்க. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நேரத்துக்கு உணவு சாப்பிட்றத பழகிக்கோங்க. நேரத்துக்கு தூங்குங்க. உணவு விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டுங்க. திருச்சியில் உள்ள நரசிம்மர் கோயிலை போயிட்டு வழிபாடு செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க. உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொறுப்பாக பொறுமையாக செயல்பட்டால் போதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்குங்க. மகிழ்ச்சி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இந்த மாதம் 70% நல்லா இருக்குதுங்க. மீதி இருக்கக்கூடிய 30% நீங்கள் சமாளிச்சு தாங்க ஆகணும். அதை சமாளிக்கணும் அப்படின்னா நீங்கள் தைரியமாக தன்னம்பிக்கையாக செயல்பட்டால் மட்டும்தாங்க.
நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க எல்லோரிடமும் ஒரே மாதிரி நடந்து கொள்வாங்க. ஏற்றத்தாழ்வு பார்க்காம சமமாக பழகும் குணம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. தனக்கு முன்னாடி இருக்கிறவங்க தப்பே பண்ணி இருந்தாலும் அவங்களுடைய இடத்திலிருந்து யோசிப்பாங்க. நம்மளோட மீனம் ராசிக்காரங்க மற்றவர்களுடைய நலனில் அக்கறை கொண்டவங்க. நிதானமாக செயல்பட வேண்டும் என்று நினைக்கிறவங்க. நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு என்ற எண்ணத்தோடு வாழக்கூடியவங்க. வாழ்க்கையில கனிவும் செயல்பாடுகளின் நிதானமும் தான் இவர்களுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கு வழிவகுத்துங்குதுங்க. மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை மறைப்பாங்க. இது எல்லோருக்கும் தெரிஞ்சது தான். உதவி செய்யறவனுக்கே தெரியாம கூட எவ்வளவோ விஷயங்களை விட்டு கொடுக்குறோம். சில இடங்களில் பல பேர்
சுயநலவாதியாக இவங்களுக்கு முத்திரை குத்தி இருப்பாங்க. அப்போ இவங்க மனசு படாத பாடுபடும். வெளிப்படையாக ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டு யாரையுமே நீங்கள் பார்க்க முடியாது. மற்றவங்க இவங்களை வந்து தூண்டி விட்டாலும் தனக்கு வேண்டாம், பரவாயில்ல, அவங்க பேசுனா பேசட்டும், எனக்கு கஷ்டம் வந்தால் வந்துட்டு போகுது, ஏன்னா தலையெழுத்து கடவுளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷமும் அப்படியே கஷ்டமாக தான் முடிஞ்சு போயிருக்கும். அடுத்த வருஷம் நம்ம கஷ்டமாக தான் தொடங்கணும்னு நினைக்கிறீர்களா? சத்தியமாக இல்லைங்க. சில கிரகங்களுடைய அமைப்பு இப்போ உங்களுக்கு சாதகமாக உட்கார்ந்து இருக்காங்க. மீனம் ராசிக்காரங்களுக்கு ஒரு சில சுப கிரகங்கள் இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்க போகிறாங்க. டிசம்பர் 31க்குள்ள உங்கள் ஒட்டுமொத்த கஷ்டம், வருஷம் முழுக்க இருந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகுது. மீனம் ராசிக்காரர்களுடைய ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவருடைய பார்வை உங்க ராசியிலேயே இருக்குதுங்க. ராசிநாதன் உங்க ராசியை பார்க்கக்கூடிய இந்த நேரம் நீங்க யோசிக்காதது எல்லாம் இப்ப நடக்க போகுது. ஏழரை சனியில வறிய சனியுடைய ஆதிக்கம் நடைபெற்றாலும் எதையும் திட்டமிட்டு செயல்பட்டா வெற்றி காண முடியும். சனி பகவானுக்கு ஏமாறுறது பிடிக்காது. உண்மையான உழைப்பை எனக்காக நீ பயன்படுத்தணும், ஆனால் உழைப்பு போடணும். சோம்பேறிகளை பிடிக்காது, ஏமாறிகளையும் இவங்களுக்கு பிடிக்காது. குரு பகவான் வக்ரம் உங்க ராசிக்கு 5ஆம் வீட்டில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இது உங்க ராசிநாதன் குரு வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லது இல்லதான். மனக்குழப்பம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகுது. குடும்ப சுகம் கொஞ்சம் கூடும். கொடுக்கல் வாங்கல்ல ஏமாற்றத்தை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. தொழிலில் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்பி எதையும் செய்யக்கூடாதுங்க. இதெல்லாம் சரி பண்ணணுங்க. உங்கள் அதிபதியுடைய சப்போர்ட் உங்களுக்கு வேணும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு விரதம் இருந்து மஞ்சளை எல்லாருக்கும் நீங்கள் தானமாக கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிடும். உங்கள் வாழ்க்கையில் மங்கள காரியங்கள் அடுக்கடுக்காக நடக்கும். யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க. மீனம் ராசி எப்பவுமே யாரையும் நம்பிடாதீங்க. அது எப்பேற்பட்ட உறவா வேணாலும் இருக்கட்டுங்க. விருச்சிகம் ராசியில சுக்கிரன் இருக்காரு.
உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் 3, 8க்கு சொந்தக்காரர். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்துக்கு வரார். இந்த நேரம் உன்னதமான நேரம். பெற்றோர் வழியில பிரியம் கூடும். அண்ணன் தம்பிகளுக்கு இருந்த அரசர் புரசலெல்லாம் சரியாகும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். பல நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த சில காரியங்கள் இப்போ துரிதமாக நடக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். அதிகார வர்க்கத்துடைய ஆதரவு கொடுக்கும். பிள்ளைகள் வழியில் சுப செய்தி உண்டு. சுக்கிரன் அப்படின்னாவே சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். இவர் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறப்போ உங்களுக்கு சுக வாழ்க்கை நிச்சயம். இவர் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறப்போ உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும். செவ்வாய் தனுசு ராசியில உட்கார போறார். உங்க ராசிக்கு 2 மற்றும் 9ஆம் ஆண்டுக்கு அதிபதியான செவ்வாய் இவர் தொழில் ஸ்தானத்துக்கு வரார். இந்த நேரம் அற்புதமான நேரம். தொழில முன்னேற்றம் திருப்தியை கொடுக்கும். தொடர்ந்து சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். சேமிப்பு உயரும். இந்த நேரத்தில் ஆசையும் அசையா சொத்துக்களெல்லாம் நீங்கள் வாங்க போறீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்கள் வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. படித்து முடிச்சுட்டு வேலை இல்லைன்னு இருக்கிறவங்களுக்கு கூட வேலை கிடைக்க போகுது. அரசாங்க உத்தியோகத்திலும் சரி, அதிகார தோரணையிலையும் சரி, அரசியல்லையும் சரி, ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வேலை இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இது சம்மந்தப்பட்ட யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஒட்டு மொத்தமாக மீனம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொற்காலம், ஆரம்பமான நேரம்னு சொல்லலாம். எத்தனை இடங்களில் வாய்ப்புகள் தட்டி போச்சு. உங்களை வாயடைச்சு சில பேர் வேடிக்கையும் பார்த்தாங்க. அதெல்லாம் இனி வலிக்காது. உங்கள் பக்கம் நியாயம் இருக்கிறதுனாலே உங்கள் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும். எல்லா இடத்துலையுமே மீனம் ராசிக்கு ஒரு அழுத்தம் இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ இருட்டில் போயிருச்சுங்க. எல்லாமே காணாமல் கரைஞ்சு போயிருச்சு இருட்டில். இனி உங்கள் வாழ்க்கையில் பிரகாசம்தாங்க, வெளிச்சம் மட்டும்தான் நிலச்சிருக்க போகுதுங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படலாம். வேலையில் மிகுந்த கவனமாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இல்லத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்லது நடக்கும். எதிர்பார்க்காமல் சில ஆதாயம் கிடைக்கும். ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. உங்கள் வீட்டில் நகைகளெல்லாம் நீங்கள் வாங்க போறீங்க. வேலை பார்க்குற இடங்கள்ல மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். அலுவலகத்திலையுமே ஒத்துழைப்பு கூடும். எல்லா இடங்கள்லையும் உங்களுக்கு எதிரிகள் கிடையாது. அங்கேயுமே ஒரு சிலர் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க இல்லையா? அவங்களாம் இப்போ உங்ககிட்ட கை கூப்பிடுவாங்க. எப்பேற்பட்ட எதிரிகளும் உங்களுக்கு எதிராக நின்னாலும் அதை சமாளிக்க முடியும். அவங்கள சைலண்ட் ஆக்க முடியும். திரும்ப திரும்ப சொல்கிறது அது எது ஒன்று தான். இதில் போர்மையை நீங்கள் கையாளணும். எந்த ஒரு காரியத்துமே செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கணும். அதே போல் ஒரு விஷயத்தை நீங்கள் தொட்டுட்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்க வரைக்கும் பின்வாங்கக்கூடாதுங்க. வாழ்க்கை துணையால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்போ மாறப்போகுது. குடும்பத்தில் மனைவி மற்றும் மகன் மகளுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது தான். பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலையை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. மீனம் ராசியில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை கொஞ்சம் இருக்கும். எதிர்பார்த்த செலவுகள் கிடைக்கும். சக ஊழியர்கிட்ட போதுமான அளவு ஒத்துழைப்பு கிடைக்காது. ஏன்னா மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் எங்கே போனாலும் பொறாம தான், கண் திருஷ்டி தான். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு உழைச்சாலும் 10 பைசா கையில் இருந்திருக்காது. ஆனால் இனி உங்கள் கையில் பணம் தாராளமாக இருக்கும். அவ்வளவு லாபமாக இருக்கும். பற்று வரவு சுமூகமாக இருக்கும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீங்க. சக வியாபாரி கிட்ட இணக்கமான பழக்க வழக்கம் இருக்கும். குடும்பத்தை நிர்வாகம் செய்கிற பெண்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் அது உங்களுக்கு சுகமாக வரும். பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. குடும்ப உறவு சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. உங்களுக்கான அங்கீகாரம் உங்கள் குடும்பத்தில் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. நம்மளோட மீனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்குமான விரிவான பலனைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோங்க. முதலாவதாக பூரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் அடுத்தடுத்து நீங்கள் எப்படி அனுபவிக்க போறீங்க. பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் அருமையாக இருக்க போகுது. நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று நினச்சிருப்பீங்க. ஆனால் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கான நல்லதுக்காக மட்டும்தாங்க நடந்திருக்கு. வியாபாரத்தில் உங்களுக்கான திட்டங்கள் கொஞ்சம் இழுப்பறியாக இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் நினச்ச மாதிரி எல்லா காரியங்களுமே வெற்றியில் போய் முடிய போகுது. குடும்பத்தில் இருந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது. கணவன் மனைவி உறவு ஒற்றுமையாக இருக்க போகுது. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையே ஆரோக்கியமாக மாறப்போகுதுங்க.
அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அருமையான மாதமாக இருக்க போகுது. கையில் பணம் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் செலவு வந்து முன்னாடி நிற்கும். அனைத்துமேயுமே நீங்கள் திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை வந்து பூமி தங்கத்தின் மீது முதலீடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வசிக்கக்கூடிய வீட்டை வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி புதுப்பிக்கலாம். வியாபாரத்தில் அதிகபட்ச கவனம் தேவை. முதலுக்கு ஏற்ற மாதிரி லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்கோங்க, பொறுப்பாக பொறுமையாக இருக்கிறது தாங்க நல்லது. எடுத்தாங்க அவுத்தான்னு ஒரு வார்த்தையை நீங்கள் பேசக்கூடாது. பொறுப்பாக செயல்படுறது தாங்க ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. வார்த்தைகளால் கனியும் செயல்பாடுகள் நிதானம் கொண்டவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிங்கிறது ஒரு இலக்கா கூட நீங்கள் நினச்சதில்லை. எல்லாருக்கும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இனி வெற்றி மட்டும் நிலச்சிருக்க போகுது. துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வர போகிறாங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. பொதுவாக நம்மளோட மீனம் ராசிக்காரங்க கடலை போல ஆழம் கொண்டவங்க. உங்களுடைய சிந்தனை வந்து வானத்தை போல பரவல். சக்தி குறைந்த நேரத்திலும் கூட நல்ல பலன்கள் இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்த நல்லதுனால தாங்க. இப்போ பிறவியில் வந்து பார்த்தீங்கன்னா கடுகளவு கூட யாருக்கும் துரோகம் நினைக்காத ராசி கடல் அலை போல அமைதியாக போகணும்னு நினைப்பீங்க. ஆனால் உள்ளுக்குள்ள வந்து அந்த கடல் அலை போல அலை பாஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த கடைசி வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வெளிச்சத்தையும் தேடி வர வைக்குதுங்க. மீனம் ராசிக்காரங்களுக்கு இந்த வெற்றிங்கிறது வந்து மெதுவான வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் நிச்சயமான வளர்ச்சி இப்போ அதிர்ஷ்டத்துக்கு அதிபதியான குரு உங்கள் ராசிக்கே துணை நிற்கிறதுனால நீண்ட கால ஆசைகள் நிஜமாகும். பல நாள் ஆசைகள் இப்போ முடிவுக்கு வரும். யார்கிட்டையுமே சொல்லாமல் இருந்த மனக்குழக்கம் தீருது. ஆன்மீகம், பக்தி, தியானம் இது எல்லாமே மேலே உங்கள் வாழ்க்கையில் கவிழ்ந்த பக்கத்தை இப்போ வந்து நேராக போகிறீங்க. வேலைக்கு செல்லக்கூடிய ஆண்கள் பெண்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகள் கிட்ட நம்பிக்கை கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகிறது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனசுல இருந்த மனக்கசப்பு நீங்குது. கணவன் மனைவி இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகுது. பெரியவர்களால் ஏற்பட்ட டென்ஷன் குறையுது. வீட்டு அலங்காரம் பண்ணுறது, வீட்டை மாற்றி அமைக்கிறது, புதுசாக வீடு கட்டுறது, இது போன்ற வாய்ப்புகள் அமையுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயருது. குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை வந்து சேரும். உங்கள் மனசில் இருந்த கவலைக்கு தீர்வு கிடைக்க போகுது. சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. பணம் வரவு சேவையை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராமல் பணம் வரும். போனஸ், இன்சென்டிவ் இதுபோல உங்களுக்கு நிறைய வரவு கிடைக்க போகுது. கடன் கொடுத்தவங்க திரும்பி கொடுப்பாங்க. தவிர்க்க வேண்டியது, புதுசாக யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணாதீங்க. யாருக்கும் நீங்கள் உதவி செய்கிறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு உதவி செய்கிறது உங்களுக்கும் நல்லதுங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.